அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது, உங்களுடைய பரம்பரைக்கே பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. ஒரு ரூபா கூட உங்களுக்கு செலவு கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த பூமியில் குபேரனுக்கு நிகராக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகருக்கு இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலனை தரக்கூடியது. உங்களை குபேரராக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை விநாயகர் பெருமான் உங்களுக்கு அந்த வரத்தை தந்தருள்வார். அந்த அளவுக்கு அற்புதமானது. அதாவது இது பார்த்தீங்கன்னா நிறைய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் மட்டும் கிடையாதுங்க. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழனும் அவர் இந்த ஒரு முறையை பின்பற்றியதன் மூலமாக ராஜராஜ சோழன் பல வெற்றிகளையும் பல செல்வங்களையும் குவித்ததாக ஐதீகம் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா விநாயகருக்கு நீங்கள் செய்ய வேண்டும். மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் செய்யக்கூடியது தான். ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டும் என்றாலும் செய்யலாம். இதை செய்வதின் மூலமாக நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும். அதே போல் நல்ல ஒரு குபேரராக வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த பூமியில் நீங்கள் குபேரராக வாழணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, விநாயகருக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் நல்ல ஒரு விருத்தியாம்சத்தை ஏற்படுத்தி செல்வ வளத்தையும் பொன் பொருள் ஆபரண சேர்க்கையும் ஏற்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை இது உங்களுக்கு வாழ வழிவகுத்து கொடுக்கும். அது என்ன விநாயகருக்கு செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முதல் முதல்ல புதன்கிழமையில் நீங்கள் ஆரம்பிக்கணும். இன்று புதன்கிழமை, இன்று கூட நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அனைவருடைய வீட்டிலுமே விநாயகருடைய ஃபோட்டோ சிலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி இந்த ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணுங்கள். விநாயகருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமாக இருக்கலாம், நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்க கூட நீங்கள் தீபமாக ஏற்றி வைக்கலாம். இப்படி ஏற்றி வச்சுட்டீங்க இல்லையா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு இலை உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. பூமி தோன்றியவுடன் முதல் முதலில் பூமிக்கு வந்தது இரண்டு மரங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா வன்னி மரம், இன்னொன்று அத்தி மரம். தேவர்கள், முனிவர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்திகள் இந்த பூமிக்கு வந்த பொழுது அந்த சக்திகள் முழுவதும் இந்த மரத்தில் தான் வாசம் செய்ததாக ஐதீகம். அதாவது வன்னி மரத்தில் தான் வாசம் செய்ததாக ஐதீகம்.
அவங்களுடைய எல்லா பொறுப்புகளையும் சக்திகளையும் இந்த மரத்துக்கிடமே கொடுத்து விட்டு சென்றதாக ஐதீகம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய விதியையே மாற்றும் மரங்களில் இந்த மரம் ஒன்று. அதாவது வன்னி மரம். செல்வ வளத்தையும் குபேர யோகத்தையும் அபரிவிதமான பேராற்றல்களையும் தரக்கூடிய இந்த வன்னி மர இலைகளை தான் தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் அவருடைய மகன் ராஜேந்திர சோழனும் தங்களுடைய அரண்மனைகளிலும் சரி, அவர் கட்டிய கோவில்களிலும் சரி தல விருட்சமாகவும் தன்னுடைய போர்களில் வெற்றி பெறவும் இன விருத்திக்காகவும் செல்வ செழிப்போட அனைத்து வெற்றிகளையும் பெற இந்த மரத்தை வழிபட்டதாக ஐதீகம். ராஜராஜ சோழனுக்கு வெற்றி வாகை சூடி தந்த மலர்கள் கொண்ட வன்னி மரம் நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும், எதை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னாக்கி கொடுக்கும். இப்படியாப்பட்ட இந்த வன்னி மர இலை பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்தது. இந்த வன்னி மர இலையால் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தையும் தரக்கூடியது. இந்த பூமியில நீங்க குபேரராக வாழக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. என்ன நினைத்தாலும் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனையும் தரக்கூடியது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல விநாயகருடைய போட்டோ சிலை இருந்ததுன்னா, போட்டோவாக இருந்ததுன்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. சிலையாக இருந்தால் அந்த சிலைக்கு பாலபிஷேகம் பண்ணி நீங்கள் அந்த சிலைக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஏதாவது ஒரு வாழையில இல்லைன்னா ஏதாவது ஒரு தாம்பூலத்தட்டில் விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் அதில் அமர வச்சிடுங்க. வன்னி மர இலைகள் கிடைத்ததுன்னா எங்கே இருந்தாலும் அந்த இலையை பறிச்சுட்டு வந்துடுங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், இதுதான் வன்னி மர இலைகள். இந்த இலைகள் எங்கே வேண்டுமென்றாலும் கிடைக்கும். நீங்கள் அதை தேடி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே பறித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதிலிருந்து கொஞ்சம் இலைகளை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வன்னி இலையை மட்டும் உங்களுடைய வாயில் மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிடுங்க. இப்படி குடித்ததுக்கப்புறம் வன்னி இலை ஒன்று ஒன்றா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வன்னி இலையை உங்கள் கையில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா 108 முறையும் சொல்லலாம், 54 முறையும் சொல்லலாம், 21 முறையும் சொல்லலாம். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி விநாயகருக்கு அர்ச்சனை செய்வது போல் நீங்கள் அவருடைய பாதத்தில் இதை சமர்ப்பணம் நீங்கள் செய்யணும். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியே சர்வதா. இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை அந்த தண்ணி இலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் தூபதீப ஆராதனை காமிக்க முடிஞ்சால் நீங்கள் காமிக்கலாம். இப்படி காமிச்சு முடிச்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேண்டுமோ அதை வந்து மனசில் நினச்சிட்டு நல்ல ஒரு குபேர யோகம் ஏற்படணும், செல்வ வளம் பெருகணும், என்னுடைய குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி ஏற்படணும், தனவிருத்தி ஏற்படணும், பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும். இது போல் நல்ல நல்ல அஃபர்மேஷனை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தூபதீப ஆராதனை காமிங்க.
இதே போல் 365 நாட்கள் செய்யணும். இன்று புதன்கிழமையில் ஆரம்பித்து ஒரு வருடம் முழுக்க 365 நாட்கள் இந்த ஒரு வழிபாடை யார் ஒருவர் சிரத்தையுடன் நம்பிக்கையுடன் விநாயகர் பெருமான் மீது நம்பிக்கை வைத்து செய்கிறார்களோ அவர்கள் இந்த பூமியில் குபேரர் போன்ற வாழ்க்கை வாழ்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு மிகவும் அதிசயமான அபூர்வமான ஒரு இலை தான் இந்த வன்னிமர இலை. இந்த இலையால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணும்போது இத்தனை நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்க. அதாவது மாதவிடாய் காலமாக இருந்தால் அந்த 3 இல்லைன்னா 4 நாட்கள் வந்து விட்டுட்டு அடுத்த நாள்லேருந்து இந்த அர்ச்சனையை நீங்கள் பண்ணலாம். அதே போல் வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவராக இருந்தால் இந்த ஒரு வழிபாடை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு சப்போஸ் மதியம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த வழிபாடை தொடர்ந்து 365 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். அவ்வளோதான், வேறு எதுவும் இதற்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த இலைகள் மட்டும் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்து அதை கொஞ்சம் அதிகமாக பிரித்து வச்சுக்கோங்க. வன்னி மர இலைகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதே போல் வன்னி மர குச்சி கிடைத்தாலும் அந்த குச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம பணம் காசு வைக்கிறக்கூடிய இடத்திலும் அதே போல் கல்லாப்பெட்டிலும் வைக்கும்போது நல்ல ஒரு வருமானத்தையும் செல்வ வளத்தையும் பெருக்கி கொடுக்கும். அதனால் நான் இன்றைக்கி சொன்ன இந்த வழிபாடை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.